வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாத கிரக அமைப்புகளின்படி சிம்ம ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். உடன் புதனுடைய சேர்க்கை இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு வழக்கமான மாதமாகவே இருக்கும். இரண்டு மூன்று மாதங்களாக உங்களோட நிலை எப்படி இருக்கோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் தான் இந்த மாதம் பார்த்து வருவீங்க. தனிப்பட்ட முறையில் சிம்ம ராசிக்காரங்க ஒரு அமைதியான சூழ்நிலைகள் இருந்து வருவீங்க. உங்கள் மனசுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் ஒரு விதமான அவசர குணம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத கோபம், டென்ஷன், பதட்டம் போன்ற விஷயங்கள் அந்த நேரத்தில் வந்து போகும். இருந்தாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிற எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இருந்தாலும் தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க இப்போதைக்கு கொஞ்சம் சென்டிமெண்ட் பிரியர்களாகவே இருந்து வருவீங்க. உடன் இருப்பவங்ககிட்டையும் சரி மற்றவங்ககிட்டையும் சரி அன்பு பாராட்டி வருவீங்க. இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயங்களாக உங்களுக்கு இருந்துட்டு வரும். ஸோ இதெல்லாமே மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் இது மாதிரி எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தைகளில் சாதகமான அமைப்புகள் உண்டு. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் திருப்திகரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் கூட காரிய அனுகூலங்கள் இருக்கிறதுனால புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் கவனம் தேவை. இது சார்ந்த விஷயங்களை சிம்மராசிக்காரங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் நிதானத்தோடு அமைதியோடும் செயல்பட்டு வர்றது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டே வாங்க. சிலருக்கு இந்த வீடு வாகனங்கள் வகையில் பழுதுபார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அல்லது பழையதை கொடுத்துட்டு புதிதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது வந்து போகலாம். ஸோ இந்த மாதிரி சில மாற்றங்கள் என்பது சொத்து சுகங்கள் வாகன விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி இருந்தாலுமே சொத்து சுகங்கள் வாகன விஷயங்கள் அப்படிங்கும்போது சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வர்றதே நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பண வரவுகள் என்பது சாதகமாக இருக்கும். இருந்தாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகளுக்கு ஏற்ற செலவுகளும் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். பத்து ரூபா வாங்கினாலும் பத்து ரூபாய்க்கு ஈக்குவலாக செலவுகளும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த மாதம் சிம்மராசிக்காரங்க வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்குது. பழைய பாக்கிகள், வரா கடன்கள் போன்ற விஷயங்கள்லாம் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் தான் இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. குறிப்பாக குலதெய்வ வழிபாடுகள் போன்ற அமைப்புகளை சிம்மராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் என்பது ஏற்படலாம். அல்லது பிரயாணங்கள் வகையில் தடை தாமதங்கள் ஏற்படலாம்.
எல்லாம் ரெடி பண்ணி கிளம்புற நேரத்தில் திடீர்னு ட்ராவல் பண்ணுறது கேன்சல் ஆகலாம். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இந்த பிரயாணங்கள் வகையில் வந்து போகும். இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் நிதானம் தேவை. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் வழக்கமான சமாச்சாரங்களையே பார்த்து வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் தேவையான விஷயங்களை வாங்கி மகிழ்வித்து வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக நடந்து வருவீங்க. ஸோ குடும்ப விஷயங்களுக்குள்ள மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பொதுவான வகையில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகளே இருந்து வரும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளே இருக்குது. இருந்தாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ சமகாலமாக பெற்றோர்கள் வகையில் வீண் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருந்து வரும். ஸோ இந்த மாதம் அது தொடர்கதையாகத்தான் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் அந்த மாதிரியான சமாச்சாரங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி பெற்றோர்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் பெற்றோர்கள் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் சின்ன சின்ன அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களாக இருந்தாலும் கூட சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் அதிகமாகவே இருக்குது. என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிட்டாலும் பிரச்சனைன்னு வரும்போது எல்லாம் ஒன்றா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி உடன்பிறப்புகளுடைய நிலை அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட சங்கடங்கள் அப்படின்னு வரும்பொழுது ஆதரவு கரம் நீட்டக்கூடியவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. அந்த வகையில் உடன்பிறப்புகள் மூலமாகவும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சாதகமான விஷயங்களாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதரவான விஷயங்களும் அந்யோன்யங்களையும் அதிகம் எதிர்பார்க்க முடியும். பொதுவாகவே காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அனுசரணையான விஷயங்களையும் அந்யோன்யத்தன்மைகளும் அதிகமாக எதிர்பார்க்க முடியும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அவங்களுடைய தேவைகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடவே செய்யும். இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கற்பனாவாதியாகவும் இருந்து வருவாங்க. பெரும்பாலும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் சுமூகமாக இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் கூட சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருந்துட்டு வருது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களும் அப்படி தான். சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் ஓவராகவே ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பதறிய காரியம் சிதறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மற்றபடி அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு இவங்க வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வரும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை தான் பார்த்து வருவீங்க. இருந்தாலும் இந்த மாத அமைப்பில் சிம்மராசிக்காரங்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் வகையில் கொஞ்சம் ஈடுபாடுகள் என்பது அதிகரிக்க செய்யும். பழைய நண்பர்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள், நீண்ட நாட்களாக பார்க்காத உறவினர்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். இருந்தாலும் உறவினர்கள், நண்பர்களுடைய சமாச்சாரங்கள் கொஞ்சம் பட்டுமராமலும் தான் இருக்கும். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. இருந்தாலும் இவங்க வகையில் இந்த மாதம் பெரிய அளவு பாதகமான சூழ்நிலைகள் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு வழக்கமான சமாச்சாரங்களை எதிர்பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவாங்க. மாணவர்களுக்கு இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். இருந்தாலும் மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்குது. மாணவர்கள் சிரமம் பார்க்காமல் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க காரியத்தில் கருத்தாக இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக இந்த மாதம் பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தில் குறிக்கோளாக இருப்பாங்க. ஸோ வாடிக்கையாளர்களின் தேவையறிந்து செயல்படக்கூடிய மனோபக்குவம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அதன் மூலமாக நன்மைகளையும் பெற்று வருவீங்க. ஸோ தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக மற்றவங்களுடைய பாராட்டுகளையும் பெற்று வருவீங்க. மற்றவங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான நிலைகளே இருக்கும். அதே போல் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக நீண்ட நாட்களாக செய்யணும் அப்படின்னு நினைத்திருந்த விஷயங்கள், காரியங்களை இந்த மாதம் செயல்படுத்தி முடிக்க ஆரம்பிப்பீங்க. தடைபட்டு வந்திருந்த காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். கடந்த சில மாதங்களாக தொழில், வேலை, உத்தியோகத்தில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள், போட்டி பொறாமைகள் போன்ற அமைப்புகளாக இருந்து வந்திருக்கும். இந்த மாதம் அது போன்ற நிலைகள்லாம் விடுபட்டு ஒரு சுமூகமான மாற்றங்களை பெற்று வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் ஒரு வழக்கமான நிலைகளாக தான் இருக்கும். இது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். ஓவராலாக சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளையே இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு நடந்து கொண்டால் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.